Hello friends, S S Saiva Virunthu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு தேவையான சுத்தமான தேங்காய் எண்ணெயை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவுக்கு போகலாம். முதல்ல தேங்காய்களை இரண்டாக உடச்சி தேங்காய் நீரை தனியாக எடுத்துக்கலாம். தேங்காய் நீர் உடலுக்கு நல்லா குளிர்ச்சி தரக்கூடியதுங்கிறதுனால ஒன்றுலேருந்து ரெண்டு கிளாஸ் வரைக்கும் நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ உடச்ச தேங்காய் மூடிகளை நல்லா சூரிய ஒளி படுற இடத்துல வச்சு காய வச்சு எடுத்துக்க போகிறோம். நல்லா காஞ்சதும் தேங்காய் கீற்றுகளாக கீறி திரும்பவும் காய வச்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு கீற்றுகளாக காயும் போதே தேங்காய் எண்ணெயோட வாசனை வர ஆரம்பிக்கிறது தெரியும். அந்த சமயத்தில் காஞ்ச தேங்காய் கீற்றுகளை ஒரு பிளாஸ்டிக் பையிலையோ இல்லை ஒரு சாக்கிலையோ கட்டி அதில் வெல்லம் சிறிதளவு, அதாவது அஞ்சு கிலோ தேங்காய் கீற்றுக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிராம், அதே பத்து கிலோ தேங்காய் கீற்றுக்குன்னா இரநூத்தம்பது கிராம் சேர்த்து அதோட ரெண்டுலேருந்து மூணு பழம் எலுமிச்சை பழம் சேர்த்து பக்கத்தில் உள்ள மில்லில் கொடுத்து ஆட நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் கிடச்சிடும். அதை ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி கேன்லையோ இல்லை பாட்டில்லையோ எடுத்து வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்படி ஆடும்போது நம்மளுக்கு பத்து கிலோ தேங்காய் கீற்றுக்கு ஆறு லிட்டர்லேருந்து ஆறரை லிட்ரு தேங்காய் எண்ணெய் வரைக்கும் கிடைக்கும். கிலோவுக்கு ஆடுற கூலி பதினஞ்சு ரூபா. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கேனில் இதை ஊற்றி வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம லாங் டைம் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வாசனை அப்படியே இருக்கும், எந்த விதத்துலேயும் குறையாது. இப்போ சொல்லுங்கள், நீங்கள் உங்களுக்கு தேவையான தேங்காய் எண்ணெயை கடைகளில் வாங்குறீங்களா இல்லை செக்கில் ஆட்டுறீங்களான்னு கூடவே கீழே கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. நீங்களும் இது போல் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்துகிறீங்கன்னா மறக்காமல் வீடியோவுக்கு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் மறந்துடாதீங்க, ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.